வணக்கம். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி பெறுவதால் நற்பலன்கள் என்றாலும் இது ஒரு கிரகங்களை வைத்து சொல்லக்கூடிய பலன்களாக இருக்காது, இருக்கக்கூடாது. எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, கேட்டை நட்சத்திரம் என்பது புதனின் நட்சத்திரம். உங்களுக்கு முதல் தசாவாக வருவது கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் தசா வரும். புதன் தசா முடிந்தவுடன் கேது தசா ஆரம்பமாகும். கேது தசா முடிந்தவுடன் சுக்கிர தசா ஆரம்பமாகும். சுக்கிரனுக்கு பிறகு சூரிய தசா, சந்திர தசா என்று தசாக்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அந்த வகையில் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சி பெறுவது அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகக்கூடிய காலமாக இருந்தாலும், குரு பகவான் சனி பகவான் பெயர்ச்சி பெற்ற இரண்டு மாதங்களிலே பெயர்ச்சி பெற்று எட்டாம் இடத்தில் அமருவது என்பது அவ்வளவு சிறப்பான பலன்களை தந்துவிடாது. ஆகையால் மிக கவனமாக இருக்க வேண்டும் கேட்டை நட்சத்திரம். அர்த்தாஷ்டம சனி விலகியதும் குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு வராரா, வேறு என்னதான் செய்கிறது? கிரகங்கள் மாறும்போது மனிதனுடைய வாழ்க்கை நிலை மாறும், அவர்கள் செய்கின்ற செயல்கள் மாறும். நம்பியவர்களிடத்தில் பல வகையான அனுபவ பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். சனி பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் ராசியில் அமருவது அதிகப்படியான நற்பலனும் கிடையாது, அதிகப்படியான கெடு பலன்களும் கிடையாது. ஆனால் சனி பெயர்ச்சி பெற்ற இரண்டு மாதங்களில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று எட்டாம் இடத்தில் அமருவது கடுமையான பாதிப்பை தரும். பொருள் நஷ்டம், பண நஷ்டம், நம்பிக்கை துரோகம், உறவு சிக்கல், செய்யும் தொழிலில் தடை, வியாபாரத்தில் விருத்தி இல்லாத தன்மை, பல வகையான நெருக்கடிகளை சந்திப்பது என்பது குரு பகவான் தருவது. சனி பகவான் மாற்றம் என்பது நல்லதை செய்தாலும் குரு பகவான் மாற்றம் என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. குரு பகவான் மாற்றம் பெற்ற ஒரு மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் இருப்பதினால் ராகுவால் நற்பலன்கள் என்பது இல்லை. கேது பகவான் தொழில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், மாற்றங்களை தருகின்ற ஸ்தானத்தில் அமருவதால் மிகவும் விழிப்புடன் இருந்தால் ஓராண்டு காலம்தான் கடுமையான பாதிப்பாக இருக்கும். அதற்கு பிறகு குரு மாற்றத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நற்பலன்கள் இருக்கும். குரு பகவான் பெயர்ச்சியாவது ஓராண்டு காலங்கள் நற்பலன்களோ கெடு பலன்களோ அவர் செய்யாமல் இருக்க மாட்டார். ராகு கேதுக்கள் ஒன்றரை ஆண்டு காலங்கள் நற்பலன்களை தருவார்கள். அதற்கு பிறகு கெடு பலன்களை மாறி கொடுத்து கொண்டே வருவார்கள். சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம். இந்த கிரகங்கள் ஆண்டுதோறும் பெயர்ச்சியாகும். இரண்டரை ஆண்டு காலங்களுக்கு ஒரு முறையும் பெயர்ச்சியாகும். இது பெரிய விஷயம் கிடையாது. கஷ்டமோ நன்மையோ மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஆரம்பத்தில் நான் சொன்னதைப் போல் ஆரம்ப தசா என்பது புதன் தசா. புதன் தசா முடிந்தவுடன் கேது தசான்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த தசா நடத்துகின்ற கிரகங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் மிகவும் வலிமையாக இருந்து விட்டால் பாதகங்கள் இருக்காது. சாதக பலன்கள் என்பது உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். சனி பெயர்ச்சியாகி கெட்ட இடத்துக்கு வந்தான்னா ஓரளவுக்கு பாதகமாக இருக்குமே தவிர அதிகப்படியான கெடு பலன்களை தந்து விடாது. கிரகங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்து தசாக்களை நடத்துகின்றதோ அந்த தசாதான் நமக்கு வலிமையாக இருக்க வேண்டும். அப்படி வலிமையாக இருந்துவிட்டால் பாதகங்களே நடக்காதா அப்படின்ற கேள்வி வருதுன்னா பாதகங்கள் நடக்கும், பெரிதளவாக இருக்காது. கஷ்டங்கள் வரும், சில நாட்களில் விலகும். உங்களுக்கு பொருளாதாரத்தில் பின்னடைவு இருந்தாலும் சில வாரங்களில் அதை சரி செய்து விடலாம். தசாவும் சரியில்லாமல் இருக்கின்ற காலகட்டத்தில் குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு வருவது, ராகு பக ராகு பகவான் நான்காம் இடத்திற்கு வருவது, கேது பகவான் பத்தாம் இடத்திற்கு வருவதெல்லாம் அவ்வளவு சிறப்பான பலன்களை தராமல் பெரிதளவு நஷ்டங்களும் கஷ்டங்களும் கொடுத்துவிடும். கவனிக்கணும், தசா சரியில்லாமல் இருந்தால்தான். தசா நல்ல நிலையில் இருந்துவிட்டால் சில கஷ்டம் துன்பம் உங்களுக்கு பொருளிழப்பு வந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய நிலையில் தசா உங்களை காப்பாற்றி கொண்டே இருக்கும். அது என்ன தசான்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களுக்கு லக்கினம்னு ஒன்று இருக்கும் உங்கள் ஜாதகத்தில். லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது அமர்ந்த கிரகங்கள் தான். ராசி என்பது விருச்சக ராசி, நட்சத்திரம் என்பது கேட்டை நட்சத்திரம். இது முழு நட்சத்திரம். புதனின் ஆதிக்கமும் ஆளுமையும் நிறைந்த நட்சத்திரம். என்றாலும் கேட்டை நட்சத்திரம் கோட்டை கட்டாமல் போகாதுன்னு சொல்வாங்க. அது எல்லா விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரத்திற்காருக்கும் அமைவதில்லை. காரணம், அவர்களுடைய ஜாதகத்தில் அமர்ந்த கிரகங்களுடைய தசா தான். ஒருவர் நல்ல வேலையில் இருப்பார், இன்னொருத்தர் சாதாரணமான வேலையை செய்வார், இன்னொருத்தர் அரசியலில் இருப்பார், இன்னொருத்தர் நல்ல ஒரு வியாபாரியாக இருப்பார். இப்படி தசாக்கள் கொடுக்கின்ற பலன்களைத்தான் நாம் பெற முடியும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகுகிறார் என்பதை விட குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமருவது தான் மிகவும் கஷ்டமாக இருக்கும். குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமருகின்ற காலமாகப்பட்டது. பொருளாதாரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மறைந்தால் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை, கொடுத்த காசு பணத்தால் பிரச்சனை, நம்பிக்கை துரோகங்கள், தொழிலில் பல வகையான பின்னடைவு, குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாத தன்மை, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாத நிலை, இப்படி ஓராண்டு காலம் என்பது கெடு பலன்களை தந்தாலும் அதற்கு பிறகு நற்பலன்களை கட்டாயமாக தந்து விடுவார். ஆகையால் இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு நற்பலன்கள் என்பது சிறிதளவாக இருந்தாலும் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு ராகு கேது பெயர்ச்சியால் பாதகங்கள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் பொறுமையாக இருந்து நிதானத்துடன் இருந்து குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், வியாழக்கிழமை தோறும் அருகிலுள்ள ஆலயங்களுக்கு சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி வந்தாலே வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.